ஜெபித்தேன். ஆண்டவர் ஆசீர்வாதங்களை குறித்து பேசும்படி என் உள்ளத்திலே ஒரு வசனத்தை வைத்தார். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 32ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்தை ஒருவர் நாம் வாசிக்கலாம். அங்கே அவனை ஆசீர்வதித்தார். ஆண்டவர் யாக்கோபை ஆசீர்வதித்தார். அங்கே அவனை ஆசீர்வதித்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எங்கே என்றால் அடுத்த வசனத்திலே பெனியேல் என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்திலே ஆண்டவர் அவனை ஆசீர்வதிக்கிறார். பெனியேல் என்ற வார்த்தைக்கு தப்பி பிழைத்தேன் என்பது அர்த்தமாகும். அந்த பெனியேல்ல தான் ஆண்டவர் யாக்கோபுக்கு தரிசனமாகி அவனை ஆசீர்வதித்தது மாத்திரமல்ல, அவனுடைய சகோதரனுக்கு ஆண்டவர் தப்பி பிழைக்க உதவி செய்தார். ஆண்டவரை சந்தித்தவர்கள் உயிரோடு இருக்க முடியுமா? ஐயோ, நான் ஆண்டவரை முகமுகமா கண்டோம், நான் உயிரோடு இருக்கிறேனே என்று சொல்லிதான் பெனியேல் என்ற பெயரை வைக்கிறார். நமக்கு இந்த நாட்களிலே பெனியேல் என்பது எதை குறிக்கிறது? ஆண்டவருடைய சமூகம்தான். என்ன ஆசீர்வாதத்தை யாக்கோபு ஆண்டவரிடத்திலே கேட்டார், ஆண்டவர் அவனுக்கு கொடுத்தார் என்று பார்த்தால், ஒருவேளை நாம் நினைப்போம் ஆசீர்வாதம் என்ற உடனே பணம் வேணும், பொருள் வேணும், கல்யாணம் முடிக்கணும், ஆம்பளை பிள்ளை வேணும், நல்ல சுகம் வேணும், நமக்கு நல்ல வீடு கட்டணும், நல்ல வேலை வேணும், இந்த மாதிரி தான் நம்ம நினைக்கிற ஆசீர்வாதம் என்றால், யாக்கோபு இந்த மாதிரி எதையுமே கேட்கவில்லை. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். ஏன்னா அவனுக்கு எல்லா ஆசீர்வாதமும் ஏற்கனவே கர்த்தர் கொடுத்திருந்தார். அவனுக்கு நல்ல குடும்பம், 4 மனைவிகள், அந்த டைம்ல 11 பிள்ளைகள், இப்படிப்பட்ட நல்ல ஒரு பெரிய குடும்பம். அவன் ஒரு பெரிய பணக்காரனாய் அந்த நாட்களில் இருந்தான். ஆதியாகமம் 32:10 அவன் சொல்லுகிறான், கோலும் கையுமாய் கடந்து போனேன், இவ்விரண்டு பரிவாரங்களை உடையவனாய் நீர் என்னை மாற்றியிருக்கிறீர் என்று சொல்லுகிறான். பெரிய பணக்காரனாய் கர்த்தர் அவனை மாற்றினார். ஆகவே அவன் பணத்தை கேட்கவில்லை, பெரிய செல்வத்தை கேட்கவில்லை, வேற எந்த உலக நன்மையும் கேட்கவில்லை. அவன் கேட்ட ஆசீர்வாதம் ரெண்டே ரெண்டு தான் அந்த இடத்துல. ஒன்று, என் சகோதரன் என்னை கொன்று போடும்படி வருகிறான், அவனுக்கு என்னை தப்புவித்து காப்பாற்றி என் ஜீவனை பாதுகாக்க வேண்டும். ஆமென் சொல்லுங்களேன். என்னதான் ஆசீர்வாதம் இருந்தாலும் உயிர் போயிட்டுன்னா ஒண்ணும் இல்லை. ஆகவே என் ஜீவன் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று ஆண்டவரிடத்திலே கேட்கிறான். இரண்டாவது ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? இந்த யாக்கோபு அவனுடைய பெற்றோருக்கு இரண்டாவது பிறந்த மகன், மூத்த மகன் ஏசா. பழைய ஏற்பாட்டின் நியமத்தின்படி மூத்த மகனுக்கு தான் சேஷ்ட புத்திர பாகம் என்ற ஒரு ஸ்பெஷல் பிளஸிங் உண்டு. அது யாராவது பெற்றோருக்கு பிறந்தா முதல் பிள்ளைக்கு தான் அந்த ஆசீர்வாதம் உண்டு என்பது பழைய ஏற்பாட்டில் இருந்த பிரமாணம். ஆகவே அப்படி பார்த்தால் இந்த சேஷ்ட புத்திர பாகம் ஏசாவுக்கு தான் போகும். அது என்ன ஆகும் வர வர இப்ப ஆபிரகாமுக்கு அப்புறம் ஈசாக்கு, ஈசாக்குக்கு அடுத்தால யாருடைய பேர் வந்துரும்னா ஏசா பேரு வரலாற்றுல வந்துரும். ஆகவே அது யாக்கோபுக்கு பொருத்தமா இல்ல, அவன் அதை விரும்பல.
என் பேர் எங்க அப்பாவுக்கு பின்னால வரணும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். ஆகவே எனக்கு அந்த சேஷபுத்திர பாகம் வேணும்னு சொல்லி அதிலே அவன் நோக்கமுடையவனாக இருந்தான். அந்த ஆசீர்வாதத்தை தான் ஆண்டவரிடத்திலே கேட்கிறான். என்ன ஆசீர்வதிக்கணும்ப்பா ஆண்டவரே, எனக்கு அந்த சேஷபுத்திர பாகம் வேணும் என்று சொல்லி ஆண்டவரிடத்திலே கேட்டதுனால ஆண்டவர் அவன் விரும்பினபடி ஆசீர்வதித்தார். அதனால ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபின் தேவனாக கர்த்தர் தன்னை அழைத்துக் கொண்டார். கைத்தட்டி அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்ப அந்த ஆசீர்வாதம். சரி, இது நமக்கு எதை குறிக்கிறது? புதிய ஏற்பாட்டுக்கு வரும்பொழுது இந்த உலகத்துல மற்ற எல்லா ஆசீர்வாதங்களை விட நாம் ரட்சிக்கப்பட்ட ஆண்டவருடைய பிள்ளையாய் மாறுவதுதான் மிகப்பெரிய ஆசீர்வாதம். அல்லேலூயா. அவை பணம் செல்வம் எல்லாம் இரண்டாவது தான். நீங்க கர்த்தருடைய பிள்ளையா இருக்கிறீங்களா? நீங்க ரட்சிக்கப்பட்டிருக்கிறீங்களா? நீங்க ஆண்டவருக்குள்ளே மனம் திரும்பி உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நிச்சயத்தை பெற்றிருக்கிறீர்களா? அந்த ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொண்டால் மற்ற எல்லா ஆசீர்வாதத்தை கர்த்தர் தருவார். ஆமென் சொல்லுங்களேன். அவை ரட்சிக்கப்படாதவர்கள் இருந்தா நீங்க ரட்சிக்கப்பட ஒப்பு கொடுங்க. இரண்டாவது, ரட்சிக்கப்பட்ட நாம் அபிஷேகத்தை பெற்றுக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் ரோமர் 8:9 சொல்லுகிறது, கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல என்று சொல்லி. பரிசுத்தாவின் அபிஷேகம் இருந்தால்தான் இயேசுடைய வருகையிலே, ரகசிய வருகையிலே நாம் மறுரூபமாக்கப்பட்டு எடுத்துக் கொள்ளப்பட முடியும். ஆகவே அபிஷேகத்தை கட்டாயம் எல்லாரும் பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த அபிஷேகத்திலே நிரம்பி ஜெபிக்கிற அனுபவம் நமக்கு இருந்து கொண்டே இருக்க வேண்டும். ஆவியானவர் தான் நமக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதமாய் இருக்கிறார். அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, மூன்றாவது நமக்கு ஆசீர்வாதம் என்ன அப்படின்னா, இந்த உலகத்திலே நம்ம வாழ்கிற நாள் முடிந்த பின்பு பரலோகத்திலே நாம் சேர வேண்டும். எதை இழந்தாலும் நித்திய ஜீவனை இழந்துடக்கூடாது, நரகத்திற்கு போயிடக்கூடாது. அதனால இந்த உலகத்துல எல்லா ஆசீர்வாதத்தை விட நான் மரிக்கும் போது நான் ஆண்டவரோடு கூட இருக்க வேண்டும். கைத்தட்டி அல்லேலூயா சொல்லுவோமா? இந்த ஆசீர்வாதங்களை நாம் முக்கியப்படுத்தி ஆண்டவரிடத்திலே கேட்கும் பொழுது, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியை தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்ற வார்த்தையின்படி எல்லாவற்றையும் ஆண்டவர் தருவார். சரி, இப்படி யாக்கோபு ஆண்டவரிடத்திலே கேட்டபடி அவனை அங்கே ஆசீர்வதித்தார்.